காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. சிவபெருமானுடைய பராக்கிரமத்தை விளக்கக்கூடிய அட்டவீரட்டான ஸ்தலங்களை பற்றிய வரலாற்றை பார்த்து கொண்டிருக்கிறோம். முதலிலே திருக்கண்டியூரிலே ஆரம்பித்தோம். அங்கே பிரம்மனுடைய சிரசை அவர் கொய்தார். அடுத்தது திருக்கோவிலூரிலே அந்தகாசுரனை அவர் அழித்தார். அந்த வரலாற்றையும் நாம் பார்த்தோம். அடுத்தது திருவதிகை, அங்கே அவர் திரிபுராந்தகராக விளங்கினார். நாம நான்காவதாக பார்த்தது திருப்பறியூர். அங்கே தட்சனுடைய யாகத்தை அழித்து அவனுடைய தலையை வெட்டி அவனுக்கு ஆட்டின் தலையை கொடுத்த வரலாற்றையும் பார்த்தோம். அடுத்தது திருவிற்குடி, இங்கே நாம சலந்தராசுரனுடைய வரலாற்றையும் அவனை அழித்த வரலாற்றையும் பார்த்தோம். அடுத்தது நாம பார்த்தது திருவழுவூர். இங்கே அவர் கஜசம்ஹார மூர்த்தியாக விளங்கினார். நாற்பத்தி எட்டாயிரம் தாருகாவன ரிஷிகளினுடைய கர்வத்தை குலைத்த கஜசம்ஹார மூர்த்தி. கடைசியாக அவர்கள் என்ன ஏவினார்கள்? யானையை போன்ற அரக்கனை அல்லவா ஏவினார்கள். அதையும் வதைத்து அவர் கஜசம்ஹார மூர்த்தியாக வீற்றிருந்தார் அல்லவா. இதுவரைக்கும் நாம பார்த்தோம். இப்போது நாம பார்க்க போவது திருக்குறுக்கை. இது மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு அருகில் அமைந்திருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த தேவார பாடல் பெற்ற சிவஸ்தலம். இந்த ஸ்தலத்துக்கு என்ன சிறப்பு? இந்த ஸ்தலத்திலே அந்த சிவபெருமானுடைய மூர்த்திக்கு எதிரே ஒரு சூலத்தீர்த்தம் என்ற ஒரு சிறப்பு பெயர் பெற்ற ஒரு குளம் உண்டு. அங்கே அவருக்கு அபிஷேகம் செய்விப்பார்கள் அந்த தண்ணீரை முகர்ந்து. இந்த ஸ்தலத்துக்கு வருகிறாராம் ஒரு முனிவர். அவருடைய பெயர் தீர்த்தவாகு. அவருக்கு என்ன ஒரு சிறப்புனா, அவர் தன்னுடைய கைகளை நீட்டி ஆகாயத்தை நோக்கி நீட்டுவாராம். எவ்வளவு தூரம் நீட்ட முடியும் நம்மால்? ஆனா அவருக்கு எவ்வளவு சிறப்பு இருந்தால், தவப்பயன் இருந்தால் அவர் ஆகாயம் வரைக்கும் தன்னுடைய இரண்டு கைகளையும் நீட்டுவாராம். அப்பொழுது ஆகாய கங்கையானவள் ஒரு குடம் நீரை கொடுப்பாளாம். இதை வைத்து கொண்டு அவர் எந்த ஸ்தலத்துக்கு சென்றாலும் அந்த மூர்த்திக்கு திருமஞ்சனம் செய்விப்பாராம். இதை அவர் ஒரு சிறப்பு பூஜையாகவே செய்து வந்தார். அவர் என்ன பண்றாரு? திருக்குறுக்கைக்கு வராரு. அங்கேயும் என்ன பண்றாரு? சிவபெருமானுக்கு நாம ஆகாய கங்கை நீரை கொண்டு திருமஞ்சனம் செய்விக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாராம். அதை செய்து முடித்து விடலாம் அப்படின்னு எண்ணம் கொண்டு அவர் கைகளை நீட்டும் பொழுது சிவபெருமானுக்கு கோபம் வந்து விடுகிறதாம். ஏன்னா எனக்கு தான் திருமஞ்சனம் செய்விக்க இங்கே சூலத்தீர்த்தம் அமைந்திருக்கிறது அல்லவா, இவர் எதற்கு ஆகாய கங்கையை கொண்டு வர வேண்டும்? இந்த எண்ணம் சிவபெருமானுக்கு. ஏன்னா முனிவருக்கு கொஞ்சம் கர்வம் இருந்தது. இப்ப நாம காசிக்கு போகிறோம், அங்கே கங்கா தீர்த்தத்தை கொண்டு வந்து என்ன பண்றோம், ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ராமலிங்கேஸ்வரருக்கு நாம அபிஷேகம் செய்விக்கிறோம், ஒரு சிறப்பு பலனை மேற்கொண்டு. ஆனா இவர் என்ன பண்றாரு, நான் எல்லா ஸ்தலத்துக்கு போனாலும் என் விருப்பப்படி கங்கை நீரை அல்லவா கொடுக்கிறேன் இறைவனுக்கு அப்படின்ற ஒரு இருமாப்பு வந்து விட்டதாம். ஏன்னா நாம காசிக்கு போனாதான் கங்கா தீர்த்தம் கிடைக்கிறது, நான் கையை நீட்டினாலே கிடைத்து விடுகிறது அல்லவா, நான் எவ்வளவு பெரிய சிறப்பு பயன் பெற்றவன், நான் எவ்வளவு தவசக்தி மிகுந்தவன் அப்படின்ற எண்ணம் இவருக்கு இருக்குது. இதை அவர் குலைக்க வேண்டும் அல்லவா சிவபெருமான். அதனால ஒரு திருவிளையாடலை கொடுக்கிறாராம். தீர்த்தவாகு முனிவர் என்ன பண்றாரு, ரொம்ப கர்வத்தோட ரெண்டு கையை நீட்டி எனக்கு இப்பொழுது ஒரு குடம் கங்கா நீர் தேவை அப்படின்னு ஆகாய கங்கையை பார்த்து கேட்கும் பொழுது அவருடைய கைகள் சாதாரணமாக இயல்பு நிலைக்கு இருக்கும் அல்லவா, அதை விட குறுகி விட்டனவாம். அதனால இந்த ஸ்தலத்துக்கு திருக்குறுக்கை என்ற பெயர் வந்ததாம். முனிவருடைய கர்வம் நீங்கிவிட்டதல்லவா, அதனால இவருக்கு ஒரு சிறப்பு இடம் உண்டு சிவபெருமானுக்கு. என்ன, அவருடைய கர்வத்தை குலைத்தார் அல்லவா, தன்னுடைய வீர பராக்கிரம செயலை புரிந்தார் அல்லவா. இன்னொன்றுக்கும் காரணம் இருக்கிறது இந்த திருக்குறுக்கையில. என்னன்னா காமதகன மூர்த்தியாக விளங்குகிறாராம். சூரன் என்ன பண்றான், பெரிய வரங்களை எல்லாம் வாங்கி விட்டான். சிவனை அல்லாது வேறு சக்தி கொண்டு அவனை அழிக்க முடியாது, இது அவன் வாங்கிய வரம். இப்போ என்ன நடந்தது, தட்சனுடைய யாகத்துக்கு போகிறாள் தாட்சாயணி. அங்கே சிவபெருமானை மதிக்காமல் தட்சன் செய்யக்கூடிய யாகத்துக்கு போனதனால அவன் என்ன பண்றான், கேலியும் கிண்டலும் செய்து அனுப்புகிறான், அவமானத்துக்கு உள்ளாக்குகிறான். அவ வந்து என்ன பண்றா, அழறா கைலாசத்துக்கு வந்து சிவபெருமான் கிட்ட, என்னுடைய கணவரை இப்படி அவன் கேவலமா பேசிட்டானே, அவனுக்கா நான் மகளா பிறந்தேன், எனக்கு இந்த உடல் தேவையா அப்படின்னு தன்னைத்தானே அவள் உயிரை மாய்த்து கொண்டு விடுகிறாளாம் தாட்சாயினி. இதை பொறுக்காத சிவபெருமான் என்ன பண்றாரு, அந்த உடலை சுமந்து கொண்டு எல்லா லோகத்திலும் சஞ்சரிக்கிறாராம். இதை பார்த்த மகாவிஷ்ணு என்ன பண்றாரு, தன்னுடைய சக்கராயுதத்தை கொண்டு தாட்சாயினுடைய உடலை ஐம்பத்தி ஒரு துண்டுகளாக வெட்டுகிறாராம். அது ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களாக உருவாகிறது. அப்படித்தானே நாம் இதுவரைக்கும் பார்த்தோம் அல்லவா. இப்ப என்ன பண்றாரு சிவபெருமான், தாட்சாயணியும் இறந்து விட்டால் வேற வழி கிடையாது சிவபெருமானுக்கு, அமைதியாக உட்கார்ந்து தியானம் செய்கிறார், ஒரு யோகமூர்த்தியாக விளங்கி கொண்டிருக்கிறார். ஆனா சூரனுடைய கொட்டமோ அடங்கவில்லை. ஏன்னா அவன் தன்னுடைய தம்பிகளை எல்லாம் சேர்த்து கொண்டு கொட்டம் அடிக்கிறான். அவனுடைய தம்பிகள் தாரகாசுரனும் சிங்கமுகாசுரனையும் வைத்துக்கொண்டு அவன் ரொம்பவும் ஆர்ப்பரிக்கிறான், ஆரவாரம் செய்கிறான், தேவர்களை எல்லாம் கொடுமைப்படுத்துகிறான். இதை தாங்க முடியவில்லை. எல்லாரும் போயிட்டு முறையிடுறாங்க மகாவிஷ்ணு கிட்ட, எப்பதான் இவனுடைய இந்த கொடுமையை நாங்க தீரப்போறோம் அப்படின்னு ரொம்பவும் கஷ்டத்தோட அழுகையோட கண்ணீரோட அவங்க மன்றாடும் பொழுது மகாவிஷ்ணு என்ன பண்றாரு, ரொம்ப சீக்கிரத்துல நம்மளுடைய இந்த கஷ்டம் தீர்ந்துடும், ஆனா இதற்கு கைலாசவாசன் தன்னுடைய கருணையை வைக்க வேண்டும் அல்லவா, அவர் தான் இப்போ தவத்துல இருக்காரு, என்ன பண்றது அப்படின்னு எல்லாருக்கும் யோசனை. ஏன்னா சிவன் கண்ணை விழித்து அவருக்கு ஒரு மகன் பிறந்தால் ஒழிய சூரனுடைய கொட்டம் அழிய முடியாது. என்ன பண்றது இப்போ? அப்ப எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா காமன் கிட்ட போயிட்டு முறையிடுறாங்களாம். அப்பா நீ தான் கொஞ்சம் உதவி செய்யணும், கொஞ்சம் மனசு வையேன், அவரு நிஷ்டையில இருக்காரு, நீ என்ன பண்ற, உன்னுடைய கரும்பு வில்ல கொண்டு அந்த ஐந்து மலரம்புகளை வைத்து கொண்டிருப்பாய் அல்லவா, தாமரை மா அசோகு முல்லை நிலோற்பலம் என்ற ஐந்து மலரம்புகள், அந்த கணையால தொட. அவரு விழித்தெழுந்து பார்த்தவுடன் அவருக்கும் கொஞ்சம் ஆசை வரும் அல்லவா, மோகம் வரும் அல்லவா, அதை வைத்து கொண்டு நம்மால ஏதாச்சும் பண்ண முடியுமான்னு பார்க்கலாமே. ஏன்னா ஒரு குமரன் பிறந்தால் ஒழிய நம்முடைய கஷ்டங்கள் தீராதல்லவா, நம்முடைய இந்த கொடுமை தீர வேண்டும் அல்லவா, இது விடிய வேண்டும் அல்லவா, அதனால நீ கொஞ்சம் போயிட்டு கொஞ்சம் உதவி செய்ய அப்படின்னு கேட்கும் பொழுது அவனால மறுக்க முடியல. ஆனா கொஞ்சம் உள்ளூர பயமும் இருந்தது. ஏன்னா அவரா நெற்றிக்கண்ணை வைத்து கொண்டிருக்கிறார், எரித்து விட்டார் என்றால் என்ன செய்வது? ஆனா அவன் பயந்தா போலத்தானே நடந்தது. மன்மதன் புறப்படுகிறான், வேற வழி கிடையாது. எல்லாரும் சொல்லி அனுப்பிட்டாங்க, அப்பா உன்னால தான் முடியும், கிளம்பு கொஞ்சம் உதவி செய்ய அப்படின்னு சொல்லும் பொழுது இவனாலையும் மறுக்க முடியல. இவனும் கிளம்புறான். சிவனா அப்படியே கண்ணை மூடிக்கொண்டு தவத்துல இருக்கிறாரு. இவன் கிட்ட போறதுக்கும் பயமா இருக்கு. ஆனா சொல்லிட்டாங்க இல்லையா தேவர்கள்லாம், நீ தான்ப்பா உதவி செய்யணும்னு. சரி, இவனும் என்ன பண்றான், நடப்பது நடக்கட்டும் அப்படின்னு மலர்கணைகளை தொடுக்கிறானாம். இந்த மலர்கணை சிவபெருமான் மீது பட்டவுடன் அவருக்கு கோபம் வந்து விடுகிறது. ஏன்னா அவரா யோகத்துல இருக்கார், இப்படி வந்து தொந்தரவு செஞ்சா அவரு சும்மா இருப்பாரா? அவருடைய நெற்றிக்கண்ணை திறந்து பார்த்தவுடன் அந்த நெருப்பு பொறிப்பட்டு மன்மதன் எரிந்து சாம்பலாகி விட்டானாம். இதை குறிக்கும் விதமாக திருக்குறுக்கையில என்ன இருக்கு, விபூதி குட்டை என்ற பெயரில ஒரு இடம் இருக்கு. அங்கே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் வெள்ளை கலர்ல விபூதி இருக்குமாம். இது எவ்வளவு சிறப்பு! இது காமதகன மூர்த்தியாக விளங்கினார் திருக்குறுக்கையில என்பதற்கான சான்று ஆதாரம். இப்ப என்ன நடந்தது, அவருடைய நெருப்பு பொறியை வெளியே விடுறாரு. மூன்றாவது கண்ணை திறந்து அப்போ வாயுவும் அக்னியும் அதை எடுத்துக்கொண்டு செல்கிறார்களாம். ஏன்னா அதை கொண்டு போயிட்டு சரவண பொய்கையில விடுறாங்களாம். அவங்களால தாங்க முடியல அந்த நெருப்பு பொறியோட வீரியத்தை. அப்போ அந்த ஆறு கமலங்களில் முருகப்பெருமான் அழகாக உதித்தார். இதை பார்வதி தேவி என்ன பண்றாங்க, அழகாக எடுத்து ஒரு உருவம் கொடுக்கிறார்கள். அப்போ ஆறு முகமும் பன்னிரண்டு கரங்களும் கொன்ற அற்புதமான குமரக்கடவுள் தோன்றினார். ஆனா இப்போ காமன் எரிஞ்சிட்டான் இல்லையா, இதுக்கு ஒரு பரிகாரம் தேடணும் இல்லையா? அப்போ ரதி அழறாளாம், சுவாமி எனக்கு மாங்கல்ய பிச்சை கொடுங்க, எவ்வளவோ பேருக்கு எவ்வளவோ நீங்க வரம் கொடுத்துருக்கீங்க, இப்படி அவரு தேவர்களுக்கு உதவ போயிட்டு தன்னைத்தானே இப்படி அழித்து கொண்டு விட்டார் அல்லவா, நான் எங்க போவேன், அவர் இல்லாம நான் எப்படி வாழ்வேன் இந்த உலகத்துல அப்படின்னு ரொம்ப மன்றாடும் பொழுது சிவன் சொல்றாரு, அம்மா நீ கொஞ்சம் கவலைப்படாம இரு, ஏன்னா தாட்சாயின்னு இறந்து விட்டாள், அடுத்தது அவ என்ன பண்ண போறா, பர்வதராஜனுக்கு மகளாக புத்திரியாக பிறப்பாள். அப்போ பார்வதி பரமசிவன் கல்யாணம் நடக்கும் அல்லவா, அப்போ இந்த மன்மதனை நான் உயிர்ப்பித்து தருகிறேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுக்கிறாராம். அப்போ ரதிக்கும் சந்தோஷமாகி விடுகிறது. ஏன்னா மாண்ட கணவன் மீண்டு விட்டான் அல்லவா, அதனால இந்த காமதகன மூர்த்தியாக விளங்கிய அற்புதமான ஸ்தலம் திருக்குறுக்கை. இந்த ஸ்தலத்தை பற்றி நாம பார்த்து விட்டோம். அடுத்தது நாம பார்க்க இருப்பது திருக்கடவூர். இந்த திருக்கடவூர்னு சொன்னா நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்? அபிராமி பட்டருடைய அற்புதமான வரலாறு அல்லவா ஞாபகத்துக்கு வரும். தஞ்சாவூர் சரபோஜி மன்னர் சொல்லிவிட்டார். இன்று என்ன திதின்னு கேட்கும் பொழுது என்ன சொல்றார் அபிராமி பட்டர் தன்னுடைய யோகத்துல இருக்கும் பொழுது? இன்றைக்கு பௌர்ணமி திதி என்று சொல்லிவிட்டார். ஆனா அவருக்கு தெரியும் இன்றைக்கு தை அமாவாசை. ஏன்னா முன்னோர்களுக்கான அந்த பித்ரு தர்ப்பணம் செய்து விட்டு வந்திருக்கிறார். இப்போ போயிட்டு கேட்டா யார் நம்புவாங்க இன்னைக்கு பௌர்ணமின்னு சொன்னா? ஆனா அவர் என்ன பண்றாரு, அம்பாளுடைய முகலாவணத்தில் அல்லவா இருக்கிறார், அதனால இன்றைக்கு பௌர்ணமி என்று சொல்லிவிட்டார். ஆனா என்ன நடந்தது? எழுபத்தி ஒன்பதாவது பாடல் என்ன பாடல் பாடினார் அபிராமி பட்டர்? விழிக்கே அருள் உண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபடு நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க பழிக்கே கழுவன் பாவங்களே செய்து பாழ் நடக்க குழிக்கே அழுந்தும் கைவர்தமோடென்ன கூட்டினியே. இந்த பாடலை பாடும் பொழுது அபிராமி என்ன பண்றா? தன்னுடைய தாடங்கத்தை எடுத்து வான வீதியில் வீசி எறியும் பொழுது என்னவாக அது மலர்கிறது? அழகான நிலவாக அல்லவா உதிக்கிறது. இப்படி எதை சுட்டிக்காட்ட விரும்புகிறாள் அம்பாள்? உம்முடைய வாழ்க்கை அமாவாசையாக இருண்டு கிடந்தாலும் என்னுடைய பார்வைப்பட்டு உங்களுடைய வாழ்க்கை பூர்ண நிலவு போல பிரகாசிக்கும் என்பதை சொல்லாமல் சொல்லுகின்ற ஸ்தலம் அல்லவா இது. இந்த ஸ்தலத்துக்கு பல சிறப்புகள் உண்டு. என்னன்னா, தேவர்கள் என்ன பண்றாங்க, ஆஹ் அமிர்தத்தை கொண்டு வராங்க. அந்த அமிர்த குடத்தை எங்கே ஒளித்து வைத்திருக்கிறார்களாம்? இந்த ஸ்தலத்தில் தான் வைத்திருக்கிறார்களாம், திருக்கடவூர்ல. அதனால இந்த இந்த ஸ்தலத்துக்கு இறைவனுக்கு என்ன பெயர்? அமிர்த கடேஸ்வரர் என்ற சிறப்பு திருநாமம் உண்டு. இவ்வளவு சிறப்புகள் பெற்ற ஸ்தலத்துக்கு ஒரு வரலாறு உண்டு. அது என்னன்னா, ஆஹ் இங்கே அவர் கால சம்ஹார மூர்த்தியாக விளங்குகிறார். ஏன்னா காமதகன மூர்த்தியையும் நாம பார்த்து விட்டோம் திருக்குறுக்கையில. இங்க நாம கால சம்ஹார மூர்த்தியாக பார்க்க இருக்கிறோம். அது என்ன கால சம்ஹார மூர்த்தி ஐயா? ஏன்னா இந்த கேள்வி நமக்குள் எழும். எல்லாவற்றுக்கும் காலம் இருக்கிறது அல்லவா? எக்ஸ்பைரி டேட்டுன்னு ஒண்ணு கொடுக்குறாங்க இல்லையா? பிரம்மன் எந்த விதமான ஒரு படைப்பை கொடுத்தாலும் எல்லாவற்றின் தலை மீதும் எக்ஸ்பைரி டேட்டு கொடுத்து விடுகிறான். ஆனா இதை முறியடித்த தலம் அல்லவா இது? எப்படின்னு பார்க்கலாம். இந்த கதையில மிருகண்டு என்ற முனிவர் இருந்தார். அவர் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய மனைவி விருத்தையோடு வாழ்ந்து வருகிறார். அவர் பல தவங்களை செய்கிறார், யாகங்கள் செய்கிறார். ஆனால் அவருக்கு புத்திர பேறு அமையவில்லை. இது இறைவன் கருணை வைக்க வேண்டும் அல்லவா? அது காலதாமதம் ஆகிக்கொண்டே போகிறது. இவருக்கா வருத்தமாகிவிட்டது. ஏன்னா பூத்தி என்ற நரகத்திலிருந்து விடுபட செய்யக்கூடிய அற்புதமான வரம் அல்லவா புத்திர பேரு. அதனால் தானே மகனுக்கு புத்திரன் என்ற பெயர் வரும். இவருக்கா ரொம்பவும் வருத்தம், நமக்கு எப்பொழுது இறைவன் இந்த வரத்தை கொடுப்பார் அப்படின்னு ஏங்கிக் கொண்டிருக்கிறார்களாம். அப்போ கனவுல சிவபெருமான் தோன்றி சொல்கிறாராம், உனக்கு நான் ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறேன்ப்பா. ஒண்ணு, பதினாறு வயது வரை மட்டுமே வாழக்கூடிய ஒரு மகன்.
ஆனா நல்ல புத்திசாலி, ஞானம் இருக்கும், பக்தி இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு மகன் வேண்டுமா? அல்லது உனக்கு நூறு வருடங்கள் வாழ்வான், ஆனா முட்டாளாக இருப்பான், எப்படி வேணும் உனக்கு? ஆனா ரெண்டுத்துல ஒண்ணுதான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிடுறாராம். இவரா பார்க்கிறாரு, யாருக்கு வேணும் முட்டாள்தனமான ஒரு பிள்ளை? நமக்கு பக்தியுடன் பணிவோடு நல்ல ஞானத்தோடு ஒரு குழந்தை இருந்தால் போதும் அல்லவா? அதனால எனக்கு பதினாறு வயது வரை மட்டுமே வாழக்கூடிய ஒரு புத்திரனை கொடுத்தால் போதும் அப்படின்னு சொல்லிடுறாராம் முடிவாக. சிவபெருமானும் கொடுக்கிறாராம். விருத்தை கர்ப்பம் தரிக்கிறாள். அப்பொழுது மார்க்கண்டேயன் என்ற குழந்தை பிறக்கிறான். அவனுக்கு பதினாறு வயது வரை மட்டுமே ஆயுள் என்பது அவர்களுடைய தாய் தந்தையருக்கு தெரியும். ஆனால் இந்த சிறு பிள்ளைக்கு தெரியாது. அவன் விளையாட்டு போக்கிலேயே வளர்கிறான். அப்போ ஒரு நாள் இவன் கேட்கிறானா தன்னுடைய தந்தையை பார்த்து, மிருகண்டு மகரிஷியை பார்த்து, அப்பா ஏன் எப்பொழுதும் இப்படி சோகமாக இருக்கிறீர்கள், என்ன காரணம்னு கேட்கும் பொழுது அவருக்கா வருத்தம் தாங்க முடியல. அப்போ சொல்றாரு, அப்பா என் கண் முன்னாடியே என்னுடைய மகன் இறப்பதை என்னால் எப்படி பொறுத்து கொள்ள முடியும்? என்னால் தாங்க முடியாதல்லவா? எவ்வளவு ஞானமாக பேசுகிறாய், உன்னை இழப்பது எவ்வளவு கொடுமையான விஷயம், அதை நான் சந்திக்கத்தான் வேண்டுமா? எனக்கு இந்த கொடுமை நடக்கத்தான் வேண்டுமா? இந்த விதி முடியாதா? இதை இந்த விதியை முறியடிக்கக்கூடிய விஷயமே கிடையாதா உலகத்துல அப்படின்னு ரொம்பவும் வருத்தத்தோட சொல்லும் பொழுது மார்க்கண்டேயன் சொல்றான், அப்பா நீங்க ஒண்ணுத்துக்கும் கவலைப்படாதீங்க, நான் ஒவ்வொரு ஸ்தலமாக சென்று சிவபெருமானை தரிசனம் செய்கிறேன், அவர் நினைத்தால் இந்த விதியை மாற்றிவிட முடியும், எனக்கு நம்பிக்கை இருக்கிறது அப்படின்னு சிறு குழந்தை கிளம்பி விட்டானாம். ஒரு ஆறு வயதிலேயே ஒவ்வொரு ஸ்தலமாக அவன் தரிசனம் செய்ய. அப்போ அவன் முதல்ல சென்ற ஸ்தலம் ராமேஸ்வரம். அங்கே இருந்து ஆரம்பிக்கிறான் தன்னுடைய யாத்திரையை. ஒவ்வொரு ஸ்தலமாக வருகிறான். அப்பொழுது அவனுக்கு வயதும் கூடிக்கொண்டே போகிறது. பதினாறு வயது வந்து விட்டது. இப்பொழுது திருக்கடவூருக்கு வந்திருக்கிறான் சிறு குழந்தையான மார்க்கண்டேயன். இப்போ அவன் என்ன பண்றான், பதினாறு வயது முடிந்து விட்டது அவனுக்கு. இப்ப பாருங்க, இன்றைக்கு அவனுடைய உயிரை எடுக்க வேண்டும். கரெக்டா டைம் பார்த்துக்கிட்டு இருக்கான் யமன். ஏன்னா அவனுடைய பேரே என்ன, காலதேவன் அல்லவா? சரியான கணக்கு முடிந்து விட்டால் அவன் வந்து உயிரை எடுத்து விடுவான் அல்லவா? இதுதானே அவனுக்கு இடப்பட்ட கட்டளை, இதுதானே அவனுடைய வேலை, இதற்குத்தானே அவன் நிர்வாக பொறுப்பு அதிகாரி. அவன் வரான். சரி, இன்றைக்கு நாம மார்க்கண்டேயன் என்ற பிள்ளையினுடைய உயிரை எடுக்க வேண்டும். அவன் எல்லாத்தையும் தயார் பண்ணிட்டான். இப்ப கிளம்புறான் தன்னுடைய டியூட்டிக்கு. ஏன்னா அந்த பாசக்கயிறெல்லாம் கொண்டு வரணும் இல்லையா, அப்பதானே உயிரை எடுக்க முடியும். அதனால இங்க என்ன பண்றான் மார்க்கண்டேயன், சிவலிங்கத்தை கட்டி பிடித்து கொண்டு அமர்ந்திருக்கிறானாம். இவர் வரான். யமன் வந்து என்ன சொல்றான், சரிப்பா டைம் ஆயிடுச்சு கிளம்பு வா போகலாம் அப்படின்னு. இவனா, என்னால இந்த சிவபெருமானை பிரிந்து வர முடியாது, நீ பாசக்கயிறை வீசுவதானால் என்னையும் சிவபெருமானையும் சேர்த்து வேணால் வீசிக்கொள், அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது, ஆனா சிவபெருமானை விட்டு என்னால ஒரு சிறிதும் வர முடியாது அப்படின்னு ரொம்பவும் தைரியத்தோட பேசுறானா. இவனுக்கா அப்பா என்னுடைய பெயரே காலதேவன், நான் கடமை தவற மாட்டேன், என் எதிர்க்க சிவனே வந்து நின்னாலும் அதை பத்தி எனக்கு கவலையெல்லாம் கிடையாது. நான் குறிப்பிட்ட தேதியில குறிப்பிட்ட நேரத்துல ஒரு உயிரை எடுக்கணும்னா நான் முடிவு பண்ணியாச்சுதுனாக்கா வேற வழி கிடையாது, இதுக்கு வேற ஆப்ஷன் கிடையாது, நீ கிளம்பு போலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது இவனா ரொம்பவும் இறுக்கமா கட்டி பிடிச்சுக்கிறாராம். சிவனே நீ தான் எனக்கு சரணாகதி கொடுக்கணும் அப்படின்னு. ஏன்னா அவன் ஒரு முடிவு பண்ணிட்டான் மார்க்கண்டேயன். என்னன்னா சிவன் நினைத்தால் நம்முடைய தலைவிதியை மாற்ற முடியாதா? மாற்ற முடியும் அல்லவா? இதை அவன் உறுதியாக நம்பினான். அதனால இறுக பற்றி கொண்டான் சிவலிங்கத்தை. யமன் என்ன பண்றான், நீ என்ன எனக்கு ஆட்டம் காமிக்கிறியா, இப்ப வீசுறான் பாரு அப்படின்னு பாசக்கயிறு எடுத்து வீசுறானாம். ஆனா அவன் கொஞ்சம் யோசிச்சிருக்கணும். இப்போ சிவபெருமான் என்ட்ரி ஆயிட்டாரு, இப்ப என்ன பண்ணணும், அவன் அமைதியா பின்வாங்கி இருக்கலாம். ஏன்னா சிவனுடைய தரிசனம் கிடைக்குமா நமக்கு? கிடைத்து விட்டதல்லவா? அமைதியாக காலடியில் விழுந்து கிடந்திருந்தால் நமக்கும் ஒரு வரம் கொடுத்திருப்பார் சிவபெருமான். ஆனா இவன் என்ன பண்றான், அகம்பாவத்துல சிவன் வந்தால் என்ன, யமன் வந்தால் எனக்கு என்ன, நான் யமனடா, நான் உன்னுடைய உயிரை எடுப்பதென்று தீர்மானித்து விட்டேன், இனி சிவனே வந்தாலும் என்னை ஒன்றும் பண்ண முடியாது, நான் எதிர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டான் அப்படின்னு பாசக்கயிறை வீசிடுறானா. சிவனுக்கு வந்தது பாருங்க கோபம். ஏன்னா என் காலடியில சரணாகதின்னு அவன் வந்து விழுந்துட்டான் மார்க்கண்டேயன், இனியும் அவனை நீ வந்து பாசக்கயிறை வீசுறேன்னு சொன்னாக்கா உன்னை என்ன பண்ணலாம்? ரொம்ப கோபம் வந்துடுச்சு சிவபெருமானுக்கு. ருத்ரமூர்த்தியாக மாறிவிட்டார். என்ன பண்றாரு, தன்னுடைய இடது காலால் அவனுடைய மார்புல உதைக்கிறாராம். அவனா போயிட்டு விழறான் தள்ளி போயிட்டு. ஏன்னா சிவபெருமான் எப்ப நமக்கு தரிசனம் கொடுக்கறாருன்னு காத்துக்கிட்டு இருக்காங்க மகரிஷிகளும் யோகிகளும் தவம் செய்கிறவங்களும். அவர் வந்து நின்னாக்கா நாம என்ன பண்ணணும், இறைவான்னு நாம காலடியில அல்லவா சரணாகதி அடையணும். ஆனா இவன் என்ன பண்றான், யார் வந்தா எனக்கு என்ன, என்னுடைய வேலையை செய்வேன்னு கர்வமா பேசினாக்கா சிவபெருமான் பொறுத்து கொள்வாரா? தம்மை நாடி வந்து விட்டான் அல்லவா இந்த பதினாறு வயது பாலகன், அவனை காப்பாற்ற வேண்டும் அல்லவா? அதனால அவரு காப்பாற்றுகிறாராம் மார்க்கண்டேயனை. எப்படி பாருங்கள், நாம சொல்லுவோம் இல்லையா, நீ என்ன மார்க்கண்டேயனா பதினாறு வயது இளைஞனாகவே இருப்பதற்கு அப்படின்னு. இப்ப சாகாவரம் பெற்று விட்டான் அல்லவா? நம்முடைய விதி எவ்வளவு கொடுமையானதாக இருந்தாலும் இறைவனே கதி என்று நாம் சரணாகதி அடைந்து விட்டால் அவர் அடைக்கலம் கொடுக்க தயாராக இருக்கிறார். இந்த வரலாற்றை சொல்லக்கூடிய அற்புதமான ஸ்தலம் தான் இந்த திருக்கடவூர். எவ்வளவு அருமையான வரலாறு இது. காலசம்ஹார மூர்த்தியாக அல்லவா வீற்றிருக்கிறார். நாம திருக்குறுக்கையில பார்த்திருக்கலாம். என்னன்னா காமதகன மூர்த்தியாக விளங்கினார் அல்லவா? மன்மதன் ஐந்து விதமான கணையால் அடித்தான் அல்லவா? அப்போ தாமரையால் அடிச்சான் இல்லையா ஒரு கணை, அந்த அடையாளம் பொறிக்கப்பட்டிருக்குமாம் அந்த சிவலிங்கத்திலே. எவ்வளவு அற்புதமான ஒரு திருத்தோற்றம் அல்லவா சிவபெருமானுக்கு. இந்த எட்டு விதமான திருவிளையாடலுக்கு பற்றி நாம நினைத்தாலும் கேட்டாலும் படித்தாலும் பெரும் புண்ணியம் உண்டு. நாமும் இந்த அட்டவிரட்டான ஸ்தலங்களை வணங்கி சிவபெருமானுடைய அருளையும் வரங்களையும் பெறுவோமாக. மீண்டும் சந்திப்போம் ஒரு அற்புதமான பதிவிலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.